எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்று மிகச் சிறப்பான வைகாசி மாதத்திலே ஒரு சிறப்பான நாள், விவாக சிறப்பான நாள், அதாவது சுப முகூர்த்த நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு, இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். கார்த்திகேயன் ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. அன்பிற்குரிய இறைவன் அனுக்கிரகம் பெற்ற வாசகர்கள், வாசகர்களை விட இறைவனோட திருவிளையாடலில் கலந்து கொள்ளும் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குங்கிறத நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். இன்று வந்து மிருத்யுஞ்சய பிரதோஷம் பஞ்சாங்கப்படி. பிரதோஷ வழிபாடை பற்றி ஏற்கனவே பல காணொலியில் போட்டிருக்கேன். அதை வந்து தனியாகவும் சொல்கிறதுனா அது இப்படி தான் வழிபடணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா கூட உங்களால் முடிஞ்சது இறைவனை வந்து சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு அந்த நந்தீஸ்வர பகவானையும் சிவபெருமானையும் வணங்கிக்கிட்டு, எல்லாம் வல்ல முதல்ல குர கணபதி வணங்கிட்டு அடுத்தது தான் எந்த ஒரு செயல்பாடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம் கொடுத்துருப்பாங்க. இன்று பிரதோஷம், நாளா நாளைக்கு பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமி ஒரு சிறப்பான அதிசயங்கள்லாம் காத்து கிடக்கு. அடுத்தது வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னாலே ஒரு பெரிய முருகப்பெருமானுக்கு ஒரு மிகச் சிறப்பான நாள். வைகாசி விசாகங்கிறது இந்த மாசத்துல இவருக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. பல பேர் பல கோயில்களில் கொண்டு கருவகி நார வாழை வணக்கம் சுவாமி. ஆமாம், நீங்கள் ஏற்கனவே காணல ஒரு அன்பிற்குள்ளே இதேமாரி இறைவன் அருள் பெற்றவர்கள் கண்டிப்பாக காலையில் வந்து கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. மிக்க மகிழ்ச்சி நான் அடைவதை விட எல்லாம் வல்ல இறைவன் அடைவது தான் வந்து மிகச் சிறப்பு. இன்னைக்கு காலையில் ஒரு அன்பர் கூட போட்டிருந்தாங்க, நேற்று நேரில் கலந்துக்க முடியல, அதனால் நான் வந்து மறுபடியும் காணொலியை பார்த்தேன். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கிடைச்சது எனக்கு ரொம்ப பாக்கியம்னு நினச்சாங்க. இந்த காணொலி மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுகிறது, இறைவனை பற்றி பேசுகிறது எல்லாமே வந்து உங்களுக்கு மறுபடியும் திரும்பி வரும். விருப்பப்பட்டவங்க பார்க்கலாம், விருப்பப்பட்டவங்க இல்லை. என்ன நடந்தது, ஏது நடந்தது, ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு. நேற்று அந்த செயல், முதல் நாள் முந்தா நாள் செயல், ஒவ்வொரு நாளும் ஒரு வித்தியாசமான அனுபவங்களை இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இந்த ஒரு முக்கியம், எப்படி இருக்கு ஜூன் மாதம்? மிருக சீரிசம், மிதுன ராசி, அன்னோன் மாஸ்டர். அன்பிற்குரிய புதுசாக வந்தவங்க இருக்கீங்க நீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஜூன் மாதம் மிதுன ராசிக்கு நல்லா இருக்கு. சில விஷயங்கள் வந்து நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வீடியோவில் பாருங்கள். உங்களுக்காகவே இறைவனோட அருள் காத்து கிடக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஜூன் மாத பலன்கள்னு போட்டிருக்கேன், பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஐயா கையில் இது என்ன மைக்கா? மைக் கிடையாதுங்க. இது வந்து கருங்காலியிலே வந்து மந்திரக்கோள்னு சொல்லுவாங்க, கருங்காலி தண்டம். இதுவும் வந்து ஆஞ்சநேயர் தண்டம் இது ஒரு இருக்கும். இது வந்து கருங்காலியிலே உள்ள தண்டம். ஆஞ்சநேயர் கையில் கதை வச்சிருப்பாருங்க. இது இது வந்து மந்திரக்கோள், கருங்காலியில உள்ள தண்டம் ஐயா. அது தெரியாத கேட்டுக்கிறத பற்றி தப்பு கிடையாது. அதாவது இது வந்து எல்லாரும் இதை கையில் பிடிக்க முடியாதுங்கய்யா. இது வந்து கொஞ்சம் விசேஷம் அதிகமாக இருக்கும். இது கொஞ்சம் பயபக்தியோட சில பூஜைகள்லாம் செய்து இதை கையில் வச்சாதான் வந்து நான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறது எல்லாமே என்னோட செயல் இல்லையா. எல்லாம் வந்து இறைவன் அனுக்கிறதுல இந்த டைம்ல இது பேசணும்னு ஒரு நீங்கள் என்னை பார்க்கணும், நான் உங்கள்கிட்ட பேசணும்னு விதி இருக்கு. இதுதான் அன்னோன் மாஸ்டர் இருக்கு சொல்லுங்க ஐயா. வீடியோ பக்கத்தில் உண்மைதான். நீங்கள் சில பேருக்கு வந்து அந்த வீடியோவில் போய் எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணினாலே உங்களுக்கு வீடியோன்னு காமிக்கும், விஐடிஓன்னு. அதில் பக்கத்தில் உள்ளவங்க கேட்டுங்க, அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதில் ஏதாவது இல்லாத உங்களுக்கு கேளுங்க. என் நேம் ஸ்ரீகாந்த், ஆரோக்கியம் பாதி சொல்லுங்க ஐயா. பேரை பற்றி சொல்ல எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் வீடியோவில் பல வீடியோ போட்டிருக்கேன், அதை தேடி பாருங்கள். அதில் கிடைக்காததுன்னா உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு வந்து விளக்க சொல்கிறேன். அதனால் ஒன்றும் இல்லை. வீடியோவில் நீங்கள் நான் படிச்சிருக்கீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட உங்களுக்கு அருள் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சது மாதிரி இன்னைக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாம் வல்ல இறைவனோட இறைவனோட பிராப்தம். உங்களை ப்ளஸ் பிளஸ்ஸிங்னு சொல்லுவாங்க. நம்ம பிளஸ்ஸிங்னு சொல்கிறத விட அவனோட அருள் தான். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. காலையில் சாப்பிடாதனால கொஞ்சம் வாய் குழல். காலைல தண்ணி குடிச்சிட்டு இறைவனை பிரார்த்திச்சுட்டு இறைவனோட பணியே முழுமையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமேல கொஞ்சம் இவர் தான் காலையில் நம்ம பார்த்து நம்ம மகிழ்ச்சியை உற்சாகப்படுத்துறது. நான் எப்போதுமே காலையில் நேரடியாக நேரில் போட மாட்டேன். நேற்று இன்றைக்கி மட்டும்தான் காலைல போடுவேன். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் சனி ஞாயிறு தான். மற்றபடி எல்லாமே இரு இரு இரவு எட்டு மணிக்கு தான்.
தேவதேவி சாமி வணக்கம். வணக்கம் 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 வணக்கம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு செயலும் இப்போ நான் இப்போ காணொலி போடுறது நான் ஒரு எப்போதும் பதினொன்றரை மணிக்கு ஒரு காணொலி போடுவேன் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை. என்ன காரணம்னா வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக, வெளிநாடு வாழ் தமிழர்களுக்குன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக தினசரி பதினொன்றரை மணிக்கு காணொலி போடுவேன். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே உட்காரவும் முடியல, உட்காரனா ஓவராக ஊற்று. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய நன்மைக்காக போடுவேன். சில பேர் சூழ்நிலைகள் மாறி மாறி அவங்க சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் பார்க்க முடியாத சூழ்நிலைகள். அதனால அந்த டைமிங் எப்படியா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்காக கண்டிப்பாக வெளிநாடு வாழ்ந்திருக்காங்க. கண்டிப்பாக தீபம் தாறுமாறாக இருக்குது. அது கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது. பரவாயில்ல, நல்லா ஒத்து பார்த்தீங்க. காற்று கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால இந்த பக்கம் ஒரு பக்கம் ஃபேன் ஓடுது. இருந்தாலும் அது எரிஞ்சிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் பேசுகிறதெல்லாம் அது டைம் அது ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக அது எரிஞ்சிட்டு இருக்கும். அது கொஞ்சம் இறக்கி வைக்கணும். இருந்தாலும் சமயத்தில் ஃபேன் அணைஞ்சிடப்ப காற்று அணையக்கூடாதுங்கிறதுக்காக, தீபம் எரியக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய நல்ல உன்னிப்பாக கவனிக்கிறீங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு எப்படி ஒரு உன்னிப்பான எல்லா செயலும் யாராலும் உன்னிப்பாக கவனிக்க முடியாது. நீங்கள் கவனிச்சதுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஐயா வணக்கம். கோபால்ஜி சொல்லுங்க கோபால். நேற்று கூட ஒருத்தர் அன்பர் கேட்டிருந்தார். சில விஷயங்களை வந்து நம்ம செயல்படுத்த முடியாதுங்கிறதுக்காக அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இன்று ஒரு சிகா சிறப்பான நாள். கண்ணன் வணக்கம். நீங்கள் காணொலி சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு என்ன இறைவன் கேட்க சொன்னாரோ அதை கேளுங்க. என் ராசி விருச்சகம், ராசி நட்சத்திரம், என் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயா. விருச்சக ராசியை பொறுத்தவரைக்கும் இட்லி வடை வித்தியாசமான பேராக வச்சுருங்க. வர விருச்சக ராசிக்கு இதுவரையிலும் பட்ட கஷ்டம் இப்போ வந்து வர வர கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கஷ்டமான இன்னொன்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீங்கள் அதிகமாக பேசாதீங்க. எதிராளியில் பேச விட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்தாலே, நீங்கள் மௌனமாக இருந்தாலே வெற்றி உங்களுக்கு நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. விருச்சிக ராசிக்கு சொல்கிறது என்னென்னா, அதிகமாக பேசாதீங்க, எதிராளியில் பேச விட்டு நீங்கள் வேடிக்கை பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி உங்களுக்கு. வேற ஏதாவது காண சந்தேகம் இருக்குல்ல. கல்யாணம் ஆன நாட்கள் இருந்து பிரச்சனை வந்துருக்காங்க. பிரச்சனையே வாழ்க்கை கிடையாதுங்க. நீங்கள் அதான் சொல்றேனே, நீங்கள் பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையே வந்து சிறப்பாக இருக்கும். சில பேர் அப்படி நினைக்கிறீங்க. நீங்கள் பேசாமல் இருந்தாலே வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு.
கார்த்திகை மாதம்
அதாவது அவனோட அவன் அருளாலே அவள் தான் வணங்கி. நீங்கள் செஞ்சு பாருங்களேன் விருச்சிக ராசி என்பரே, நீங்கள் செஞ்சு பாருங்க. யாராவது பேச விட்டா அவங்கள பேச விட்டு நீங்கள் மௌனமாக இருந்து பாருங்க, வெற்றி நீங்கள் தான். உங்கள் வீட்லேயும் சரி, அவங்க சொல்லிட்டு இருந்தாலும் ஆமாஞ்சாமி போடுங்க, பேசாதீங்க அதிகமாக.
கன்னி மூல மகா கணபதி.
அதனால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். மௌனம் பல பேருக்கு உண்மைதான் ஐயா, பேசாமல் இருந்தாலே பிரச்சனை. சிறப்பு.
கன்னி மூல மகா கணபதி.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். நம்முடைய செயல்பாடுகள்லாம் நம்ம கையில் இல்லைங்க, எல்லாமே இறைவனோட கையில். இந்த இதுக்கு இப்படி தான் வந்து அனுக்கிரகம் கிடைக்கணும்னா ஐயா உங்கள் வீடியோ மிதுனம் மிருக சிறப்பு கண்டிப்பாக சொல்கிறேன். என்னன்னு சொன்னாதான் சொல்லி அன்னோன் மாஸ்டர் அவர்களே. ரிஷமும் கிருத்திகை எப்படி இருக்கும்? கற்பகம் மோகன் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு பொதுவாக கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும்னா அதுக்கு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி, திருமணம் இப்படி சொல்ற கேட்டால் சொல்லலாம். எப்படி இருக்குன்னு பொதுவாக கேட்டிங்கன்னா அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. பொதுவானா நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், காணொலியில் போட்டிருக்கேன். செய்வனை செய்தவனுக்கே திரும்ப அனுப்ப வழி கூறுங்கள் ஐயா. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு கெட்ட செயலுக்கும் திருப்பி அதோட பரிபூர்ண எதிர் எதிர்வினை கண்டிப்பாக இறைவனோட இறைவனோட அருளால் மட்டும்தான் வழங்க முடியும். இந்த கெட்ட செயல்களுக்கு மட்டும் நான் வந்து அடுத்தவனுக்கு கெடுக்கணும்னு நினைச்சாலும் அவன் அழிஞ்சு போவாங்கிறது அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. சில விஷயங்களை வந்து அவங்க நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. நாம வந்து அடுத்தவனுக்கு இருக்கிறது பல பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுல என்ன சாதிக்க போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் தொழில் எவ்வாறு இருக்கும்? தொழில் வந்து ரிஷபராசிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம்லாம் இப்போ இந்த வருஷம் இருக்கு. ராகு கேது பேச்சிலேருந்து, குரு பேச்சிலேருந்து, சனி பகவான் பேச்சிலேருந்து எல்லாம் நல்லா இருக்கு. நீங்கள் எந்த தொழிலை தொட்டாலும் தொடங்கும், நல்லா செயல்படலாம். உங்களுக்கு எதை பற்றி கவலைப்படாதீங்க. கவலைப்படாமல் எடுத்து செயல்படுங்க. இருக்கிற தொழிலை மேம்படுத்துங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஐயா மீன ராசிக்கு அது கட்டியமாச்சா?
மீனராசிக்கு ரேவதி நட்சத்திரம் மன்மதன். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி மன்மதன் ஐயா அவர்களே, நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி மீனராசிக்கு ரேவதி நட்சத்திரத்தை சொல்லியிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக இறைவன் நிச்சயம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நீங்கள் கவலைப்படாதீங்க. சண்டையில் தாலியே கலட்டி போட்டேன் ஐயா, தப்பு தான். நாளைக்கு எனக்கு கல்யாண நாள், தாலியா நாளைக்கு கட்ட சொல்லியிருக்காங்க ஐயா, எனக்கு தாலி நிலைக்குமா ஐயா? முதல்ல நீங்கள் வந்து செய்யுங்க, முதல்ல தாலியை கட்டுங்க முதல்ல. என்னங்க ஒரு பெரிய இன்னைக்கு வந்து காலையில நினைச்சப்பங்க ஒரு ச ஒரு ச ஒரு இதை பத்தி பேசலாம்னு தான் நினைச்சேன். சிவசக்தி, சக்தி பெரியதா சிவன் பெரியதா அப்படிங்கிறது இது பத்தி ஒரு காணொலி போடணும்னு தான் நினைச்சிட்டு வந்தேன். நான் வந்தப்ப நோக்கம் வேற, அதை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காகவே நீங்க இது போட்டுறீங்க. எல்லாம் வல்ல இறைவனருள். சக்தி இல்லையேல் சிவன் இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுங்க. சக்தி இல்லையேல் சிவன் இல்லை அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும். மனைவி இல்லையேல் கணவன் இல்லை. அதை முதல்ல நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால பெண்களை வந்து நீங்க உயர்வா கொண்டாடுங்க. நீங்க வந்து அடிமைத்தனம் நினைக்காதீங்க. பெண்களை உயர்வா கொண்டாடுனீங்க, நீங்க ஓகணும் வருவீங்க. அவங்களோட அனுக்கிரகங்கிறத விட அவங்களோட அன்பு இருந்தா போதும். அன்புக்கு நீங்க அடிமையாகுங்க. நீங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா, நாளைக்கு இன்னைக்கே நல்ல நாள் தானேங்க. இன்னைக்கு ஒரு மிகச்சிறப்பான நாள் தானேங்க. இன்னைக்கு பிரதோஷம் மிகச்சிறப்பான நாள், ஒரு விவாகத்துக்கு சிறப்பான நாள், விவாக முகூர்த்த நாள். என்னைக்கே நீங்க செய்யலாமே. நீங்க ஏன் நாளைக்கு காலம் தாழ்த்தி போடுறீங்க? இன்றைக்கு ஒரு மிகச்சிறப்பான நாள். அன்பரே, நான் வேண்டிய ஒரு இறைவன் வந்து உங்களுக்கு வந்து உங்க கூட இருப்பார். நீங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த வார்த்தைக்கு எல்லாம் வல்ல இறைவனர் உங்க கூட துணையா இருக்கார். உடனே இதை செய்யுங்க. காலம் தாழ்த்தாதீர்கள். அவங்களோட மனசு புண்பட்டான்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையில நீங்களாம் முன்னுக்கே வர முடியாது. உண்மையா சொல்றேன். ஏன்னு வச்சுக்கலாம், ஓம் சக்தியோட பராசக்தியோட அருள் இருந்தால், ஓம் சக்தி பராசக்தினாலே ஒண்ணு வந்து தாய், நம்மை பெற்ற தாய் வந்து ஓம் சக்தி பராசக்தி, அதுக்கு அடுத்தது மனைவி, அடுத்தது பெண் பிள்ளைகள். இது எல்லாம் வந்து ஓம் சக்தி பராசக்தி அருளால் வரும்.
ஏன் இதை மாதிரி சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையான அனுபவ ரீதியான உண்மை. நீங்க வேணா அந்த மூணு பேரையும் கொண்டாடி பாருங்க, எல்லாம் சிறப்பா இருக்கும். உங்க மருமகள் எல்லாம் சிறப்பா இருக்கும், உங்களுக்கு எல்லாமே சிறப்பா அமையும். இதுதான் இறைவனோட சங்காத்தம். அதுக்காக உங்களை அடிமையா போக சொல்லலை, ஆண்கள் வந்து அடிமையா போக சொல்லலை, பெண்களுக்கு அவன் அருள் கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. நாம நம்ம மனசாட்சிப்படி எல்லாம் சிறப்பா நினைச்சோம்னா நல்லதே நடக்கும். அதனால அதே மாதிரி ஏற்கனவே நமது முன்னோர் சொன்ன பெண் பாவம் பொல்லாதது. ஏன் உண்மையிலேயே வந்து பெண் பாவம் பொல்லாதது. அந்த கர்ம வினை இருக்கு பாருங்க, அது கடைசி வரலும் தொடரும். அது இப்ப நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு செயலில் வந்து உங்களுக்கு ஏதாவது தப்பா நினைச்சோம்னா அது வந்து நீங்க முன்னால் செய்த பாவங்களோட அர்த்தம் தான். உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் முன்னாடி செஞ்சிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணை கல்யாணம் லவ் பண்ணியிருப்பீங்க, அதோட மனசை கெடுத்திருப்பீங்க, நீங்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வந்தால் நீங்கள் மாறி இருப்பீங்க. இதெல்லாம் வந்து அறியாத செய்த தவறுகள். அந்த நேரம் அந்த வயசு சூழ்நிலைகள் அந்த மாதிரி நடக்கும்போது அந்த பாவங்கள் வந்து தொடரும். அந்த பொண்ணு வந்து அந்த கோயிலில் போய் இதே மாதிரி ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் பாவங்கள். அதனால முடிந்தவரை அம்மா அப்பா சொல் பேச்சு கேளுங்க. அம்மா அப்பா இக்காரணம் கொண்டும் யாரையும் துரோகம் செய்ய மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் மனைவியும் கணவனுக்கு யாரும் துரோகம் பண்ண மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நீங்க அன்பா இருந்தா ஏங்க அவங்க வந்து உங்க மேல தவிர உங்களுக்கு உங்களை தாங்க கோயில் கட்டி கும்பிடுவாங்க. அன்பு அதிகமா மனைவி மேல செலுத்துங்க. நீங்க இந்த வார்த்தை சொன்னோன்னே என் உள்ளம் பதறுகிறது, என் நெஞ்சு கிடுகிடுக்கிறது. இது வந்து ஏன்னா நான் வாழ்க்கையில ஒரு சில ஒரு பையனுக்கு இதேமாதிரி நடந்தது. இதோட பாதிப்பு யாருக்குங்கிறீங்க? ஆண்களுக்கு தான் பாதிப்பு. நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க, இதோட ஆண்களை ஆண்களுக்கு தான் பாதிப்பு. பல பேருக்கு என் கையால் நான் தாலி என் கையால் என் காசுல வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன சம்பவம், அது சொல்றதுக்கே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என்னட்ட வேலை செஞ்ச பையனுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். ரெண்டு குழந்தை பெத்தான், நல்லா தான் இருந்தான். குடி சில விஷயங்கள்ல குடி மாறி அந்த தாலியே அடமானம் வச்சான். அந்த தாலியை அடமானம் வச்சு எங்கடான்னு கேட்டப்ப த ரசீதை கொண்டாந்து வச்சான். அந்த ரசீதுக்கு மறுபடியும் நான் பணம் கட்டி அந்த ரசீதை தாலியா தாலியை அடமானம் பிடிக்கிறாங்க பாருங்க. அதை வாங்கி கொண்டாந்து கட்டுறா கட்ட சொன்னேன். அதை வாங்கிட்டு வரத்துக்குள்ளார முத நாள் பணம் கொடுத்தேன், மறுநாள் அவன் இல்லை. முத நாள் பணம் கொடுத்து தாலியை மூக்கிறதுக்காக பணம் கொடுத்தேன். இரவு அவன் வீட்டுக்கு போனவன் போகிறப்ப ஆக்சிடென்ட். தவறு செய்து தயவு செய்து தவறுகளை திரும்ப திரும்ப செய்யாதீர்கள். வேணாம், இந்த பாவங்கள்லாம் வேணாம். என் மனசு பதைச்சுது, என்ன பண்றது? அவனுடைய கர்மவனே அவன் பண்ண பாவங்களுக்கு நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டு தானே நம்ம செஞ்சோம். ஏன் இந்த பரதேசி இப்படி பண்ணானேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
என்னுடைய அதாவது அது ஒரு அதாவது எப்படின்னா என்ன சொன்னாலும் நல்ல பிள்ளை, தங்கமான பையன். என்ன பண்ணுறது, குடி எவ்வளவோ சொன்னாலும் இந்த விஷயத்தில் அது இல்லாமல் சில கெட்ட சவகாசங்கள், சில கெட்ட பெண் சவகாசங்கள் இருந்தது. என்ன பண்ணுறது, இளமை இருக்கு, எல்லாரும் எல்லாரும் ஆடுவாங்க. இளமை முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் டண்டனக்கா டனக்கு நக்கா தான் படுத்து கிடப்பாங்க. இளமை இருக்கும் வரை எல்லாரும் ஆட்டம் அதிகமாக இருக்கும். எல்லாமே முடிஞ்ச பிறகு யாரும் சீண்ட மாட்டார்கள். இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண காண்பீர்கள். ஏங்க இதெல்லாம் ஒரு ஒரு சதை பிண்டங்க. உள்ளார உள்ள ஆன்மா வேற, சதை வேற, உடல் வாகு வேற. இறைவன் வந்து ஒரு நிமிஷத்துல கொடுப்பார், ஒரு நிமிஷத்துல அழிச்சிருவார். அது தெரியாது நிறைய பேருக்கு. இதெல்லாம் சும்மா வாழ்க்கைங்கிறது. இந்த சதை பிண்டம்லாம் ஒரு சின்ன வியாதி வந்தால் புசு புசுன்னு போடுவான், அழகு போயிடும். ஆனா ஆன்மா இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் உள்ளார எல்லா செயல்பாடும் செயல்பட்டு இருக்கும். ஆன்மா வேறு, உடலை வேறு. உடலை கண்டு பிசாசை கண்டு மயங்காதீர்கள். உடல் அழகை கண்டு தயவு செய்து மயங்காதீர்கள். அது வந்து சும்மா வந்துட்டு போற ஒரு டிராமா, மாய பிசாசு. பார்க்கலாமே தவிர அதை ரசிக்கவோ அனுபவிக்க கூடாது. அதெல்லாம் காலம், குறிப்பிட்ட காலம் தாங்க எல்லாமே. உங்களுக்கு தெரியாது கிடையாது, நீங்க பார்த்துருப்பீங்க. பதினாறு வயசுல உலகு, இருபது வயசுல ஒரு அழகு, இரு குழந்தை பெற்ற பிறகு ஒரு அழகு, நாற்பது வயசு வரை எல்லாம் புற்று முடிவு தான். நமக்கு என்னங்கிறது இறைவன் வந்து வகுத்த வழி. இறைவனோட அழகை ரசிங்க, இறைவனோட உள்ளார உள்ள ஆன்மாவை ரசிங்க. மற்றபடி இந்த சதை பிண்டங்களின் அழகை ரசிக்காதீர்கள். குறிப்பிட்ட காலம் தாங்க எல்லாமே. அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து இது வந்துடும். என்ன வந்துடும்? பயம் வந்துடும், சந்தேகங்கிற பேய் வந்துடும். சந்தேக பேய் உங்களை பிடிச்சிடும். ஏன்னா அவ அழகா இருக்கா, உங்க மனைவி அழகா இருந்தாலே உங்களுக்கு சந்தேகங்கிற பேய் வந்துடும். யதார்த்தமா சிரிக்க போனாலும் பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால அன்பரே, தயவு செய்து ஆன்மா வேறு, சதை பிண்டம் வேறு. சதை பிண்டங்களை தூக்கி எறியுங்கள். ஆன்மாவை, உள்ளார உள்ள ஆன்மாவை விரும்புங்கள். இதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியை காணுங்க. இன்றைய காணொலியில் முக்கியமான வந்து சக்தி இல்லையில் சிவன் இல்லை, சிவன் இல்லையில் எதுவுமே இல்லை. சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் எதுவும் இல்லை. அதுக்காக அகங்காரமோ ஆணவமோ பிடிச்சி ஆடக்கூடாது. சக்தியோட எப்படி ஒற்றுமையா இருந்து செயல்பட்டாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம எப்படி தண்டவாளத்துல ரெண்டு ட்ராக்கு, அது நிறைய பேருக்கு நிறைய இதுக்கு உதாரணம் சொல்லுவாங்க.
தண்டவாளத்தில் எப்படி ட்ராக்கு நேராக ரெண்டு லைனாக போய் நாம் வந்து ரெண்டு சமமாக போனால் தான் ட்ரெயினே ஓடும். அதே மாதிரி நாம் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் வந்து குட்டிகளோட ட்ரெயின் ஒரு பக்கம், இது நேராக ஒன்றுமே இருந்தால் தான் குடும்பம் சிறக்கும். அன்புக்குள்ளே எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு தீர்மானமான உண்டு, தீர்மானமான அளவு உண்டு. அந்த தீர்மானத்தை எடுப்பதும் செயல்படுத்துவதும் சிவபெருமான் கையில தான் இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, எந்த ஒரு செயல் நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க போதும். பொறுமையாக இருந்தாலும் வாழ்க்கையில வெற்றி. மௌனம் அதை விட வெற்றி. பொறுமை, மௌனம். நேற்று கூட ஒருத்தர் காலையிலேருந்து ஃபோன் பண்ணாரு, எனக்கு தண்ணி பாக்ஸ் கிடைக்கலன்னு. தண்ணி பாக்ஸ் சொல்லி விட்டேன் ஒரு ஆள்கிட்ட. உடனே அவர் வாங்கிக்கிட்டார். மறுபடியும் ஃபோன் அடிக்கார், என்ன ஐயோ மாற்றி அடிச்சுக்கிட்டார். மறுபடியும் அவரே ஃபோன் அடிக்கார். காரணம் என்னன்னா பதப்பதிப்பு, அவசரம். ஏங்க ஒரு விஷயம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, பொறுமையை கையாளுங்க, அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டால் எதையுமே வந்து நிதானத்தை இழக்க வேண்டிய சொல்கிறோம். உங்களுக்கு வந்து எப்படி சொல்ற, அதாவது நாம் வந்து சிறப்பாக நூறுரூவா குறைச்சி வாங்கணும்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா இழக்க வேண்டிய சூழ்நிலை உரு உருவாகிவிடும். அதே நிதானத்தை கையாண்டால் அதே நூறுரூவாயோட இன்னும் ஐம்பது ரூபா குறைச்சி வாங்கலாம். எந்த ஒரு செயலும் சிறப்பாக நடைபெறும். பொறுமைக்கு எல்லை எதுவுமே எல்லை உண்டு. ரொம்ப பொறுமையாக செயல்படுங்க, வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். எதை பற்றி கவலைப்படாதீங்க, உங்களோட இறைவன் இருக்கிறான். நான் சொல்றதெல்லாம் இறைவன் இருக்கிறான் உங்க கூட. அவரை தியானம் பண்ணுங்க, அவரை நினைங்க. நினைச்சீங்கன்னா எப்பவுமே முத்தி தான். எப்படி நிறைய காணொலி திருவண்ணாமலை பற்றி போட்டிருக்கேன், திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றி போட்டிருக்கேன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, முருகா எம்பெருமானே. அதெல்லாம் பல காணொலிகள் பல விதமாக உங்கள்கிட்ட தேவலோக ரகசியங்கள் என்னுடைய காணொலியில் புதஞ்சிருக்கு, புதஞ்சு கிடக்கு. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. மூதேவி, மூத்தாதேவி, ஜேதஸ் ஜேஷ்டா தேவி, அவங்கள பற்றி ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதை பற்றி யாருக்கு தெரியும்? என்னடா வாய் வார்த்தை சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, பாருங்க, வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் மூத்தவங்களாம் பிறக்க மூதாதைன்னு சொல்கிற மாதிரி முத முதல் உள்ள தேவி அமிர்தத்தை கிடைக்கும் போது வந்த தேவி தான் மூதாதேவி. மூத்த தேவியை தான் வந்து மூதேவின்னு நம்ம மாற்றி விட்டாங்க நாளடைவில். அவங்க பெரிய மகாலட்சுமிக்கு மேலேங்க, அவங்க செல்வம் கொளிக்கும் அம்மா. அதை நிறைய பேருக்கு தெரியாமே காலத்தை ஓட்டிட்டாங்க.
மூத்த தேவி ஜேஷ்டா தேவி. ஆனால் நிறைய பேர் வந்து அதை மூதேவின்னு சொல்லி மூதேவி வீட்டுக்குள்ளே சிறப்பாக நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல போனோன்னா கொள்ள கதவு திறக்க சொல்லுவாங்க. காலைல ஏன்னு சொன்னேன், ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். காலைல ஏன்னு சொன்னேன், மகாலட்சுமி வாசம் செய்யறதுக்கு வர இடம் கொள்ள கதவு தான், தெருக்கதவு கிடையாது. அடுத்தது தான் தெருக்கதவு. நமது இறைவனும் நம்ம கூட இருக்க ஒவ்வொரு செயலும் நமது செயல்பாடுகள் தான். அதனால் இன்று கேள்வி நேரில் கேட்குறவங்க நிறைய பேர் இருந்தாலும் இரவு எட்டு மணிக்கு நீங்கள் மறுபடியும் தொடரலாம். மிதுன ராசி எப்படி இருக்கு ஐயா? கண்டிப்பாக தொழில் இருக்கும். நீங்கள் கடன் பிடிச்சி தரும், கண்டிப்பாக கடன் பிடிச்சி தரும். ரவி ஆண்டனி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனோடு காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் இறைவனோட அருள். நான் வந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்தேன்னா நானே என்னை அறியாமல் மூழ்கி விடுவேன், எனக்கு தெரியாது. மறுபடியும் நானே ரிப்பீட்டாக நான் என்ன பேசுகிறேன் எனக்கே தெரியாது. ரிப்பீட்டாக நான் அதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறோம், நான் அவன் இப்படி தான் இதாக சொன்னேன்னா எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தலைப்பை போடுவேன். அதனால் இன்று இரவு எட்டு மணிக்கு மறுபடியும் ஏழரை மணிக்கு நேரலை தொடரும். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோவில் எல்லா ராசி பலனும் போட்டிருக்கேன். அன்பிக்குள்ள நீங்கள் ராசி பலனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. தெரியலன்னா பக்கத்தில் உள்ள தெரிஞ்ச பிள்ளைகிட்ட கேளுங்க. SwamiThirunavukkarasar அடித்தாலே வரும். அதில் ஷார்ட்ஸு வீடியோ லைவ்னு போட்டிருக்கோம். இந்த லைவ் பேசுகிறது தனியாக இருக்கும், வீடியோ தனியாக இருக்கும். வீடியோ அடித்தோன்னா ஒவ்வொரு ராசி பலனும் போட்டிருக்கோம். அதில் உங்கள் ராசி பலனை பற்றி கேட்டு கேட்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் பெறுக. உங்களுக்கு எப்படி இருக்குது? சில ராசியில் ஒன்றும் இல்லை, ராசி பலன் ராசி நட்சத்திரம் பார்க்கணும் என்னன்னா தலைக்கு வர தலைப்பாயோட போகிற மாதிரி, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. அதுதான் வேற ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் அதை பற்றி நீங்கள் உங்களோட இறைவன் உங்கள் கையில். ஏன்னா ஒரு விஷயம் ஏன் உங்கள் கையிலனா உங்களோட இறைவன் வந்து கண்டிப்பாக உங்களோட இருக்காருன்னு நீங்கள் நம்புங்க. பல பேர் நம்ப மாட்டேங்கிறீங்க. அந்த நம்பிக்கை இல்லாததான் சில விஷயங்கள் தாறுமாறாக நடக்குது. நீங்கள் நம்பிக்கையாக செயல்பட்டால் கண்டிப்பாக எல்லாமே வெற்றி தான். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். காணொலியில் சில பேர் கேள்வி பதில் நேரடியாக சொல்லனாலும் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு ராசி பலனும் தெரிஞ்சுங்க. தெரியாதவங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கேள்வியை இரவு எட்டு மணிக்கு ஏழரை மணிக்கு வருவாங்க லைனில். இன்றைக்கி ஏழரைலேருந்து எட்டே கால் வரலும் லைவ் இருக்கும். சமயத்தில் ஒரு மணி நேரம் போடுவேன், அரை மணி நேரத்தை முடிச்சிடுவேன். அரை மணி நேரம் தொடர்ந்து இந்த பேசும்போதே அவன் வந்து அப்படியே உள்ளார புந்துறான். அதுக்கப்புறம் நல்லா தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கலாம். ஒரு மனுஷன் வந்து எப்படி பேச முடியும்? இறைவனோட அனுக்கிரகம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இருக்கும்.
இன்னைக்கு காலைல பஞ்சாங்கப்படி போட்டிருக்கேன். இன்று மாலை பிரதோஷம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க தினசரி பஞ்சாங்கத்தை நேரடியாக பார்க்கலாம். பஞ்சாங்கப்படி நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்துள்ள உங்கள் திருநாவுக்கரசர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் மீனராசிக்கு, நாளைக்கு மேசம் ஆரம்பிக்கப்படுகிறது. இதே மாதிரி பல தேவலோக ரகசியங்கள் என்னுடைய காணொலி இருக்குது. நீங்கள் பல பேர் பல விதமான காணொலிகளும் பார்க்கலாம், தள்ளி விட்டுட்டே பார்க்கலாம். ஆனால் என்னுடைய காணொலி பார்த்தாலே இறைவனோட அருள் நிச்சயம். இது நான் உறுதி. காலைல ஏஞ்சோன்னு வந்து காணொலி போடுறப்ப என்னுடைய காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த ஒரு வார்த்தை தாங்க உங்களுக்கு இறைவனோட அருள், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து செயல்படுத்தும் போது உங்களுக்காக அடுத்தவன் பிரார்த்திக்கணும்னா அது நிச்சயம் காரியம் வெற்றி பெறுங்க. உங்களுக்காக அடுத்தவன் யாராவது வெற்றி அதே பிரார்த்திச்சிருக்காங்களா நீங்க சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு எவனாவது பக்கத்துல உள்ள அந்த அவங்க ஒரே நல்லா அவன் நல்லா இருக்கணும்னு பிரார்த்திச்சிருக்காங்களா? நீங்க நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு வேற யாராவது வேண்டியிருக்காங்களா? நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்க. கண்டிப்பா இருக்கா? கிடையாது. உங்களுக்காக வேண்டுபவர்கள் உங்கள் அம்மா அப்பா இறைவன். அதை முதல்ல புரிஞ்சுங்க. உங்களுக்காக மற்றவர்களுக்காக உங்களுக்காக வேண்டுபவர்களே உங்களுடைய இறைவன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இன்று மாலை ஏழரை மணிக்கு மேலும் கூடுதல் தகவலோடு சந்திப்போம். எல்லாம் வல்ல இறைவன். நன்றி.